அதே போல் வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி அதில் அந்த படத்தில் ஒரு பெரிய ஜாம்பான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்லை ஆமாம் செந்தில்லை அண்ணன் கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம் ஆமாம் அது வந்து ஏற்கனவே ஒரு படம் நம்ம அண்ணே சின்ன கேரக்டரை நானும் சின்ன கேரக்டர் தானே ஆனால் நம்ம ரெண்டு ஒரு படத்தான் பெருசாக போட்டிருக்காங்க பாருங்க

சிவன் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்தினுடைய பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு இங்க வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி இப்ப வந்து சரியா கதை எடுத்தா கரெக்டா ஓடும் இவங்க கதைய கதையை சரியா எடுக்கிறது இல்லை அதை எடுத்தால் தாங்க ஓடுக்கணும் சும்மா இப்போ ஜனங்கள்னால் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும் இப்படியாக இந்த பா பாலா ரொம்ப பேர் எடுக்கிறாங்க அவங்க உடம்பெலாம் நடி நடிக்கிறாங்க எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன் அதாவது சில கதைகள் காமெடிகள் அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும் நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிடணும் இப்படி எல்லாம் கலந்து நம்ம படப்படம் எடுக்கணும் இப்போ பே நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும் அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசுண்டர் தாரு இப்படி கதை நல்லா இருந்தால் எப்போவுமே வெற்றி படமாக அது மட்டும் இல்லை இங்கே புருடீசர் அவங்க சொன்னாங்க அப்புறம் இணை தேர்ப்பாடர் செல்வார் அப்புறம் பகவதி படம் ஐயா சரி எல்லாருக்கும் வணக்கம் இப்படியே ஏ எவ்வளோ பேசுகிறோம் தொண்டு வர சரியில்லை ஆமாம் அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் எல்லாத்துக்கும் நன்றி இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கம் வணக்கம் நான் என்னெல்லாம் பேச நினச்சேன்னா அதெல்லாம் நம்ம தில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார் ஆமாம் எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் அந்த நடந்த அனுபவங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டமோ அது எல்லாத்தையும் தம்பியை சொல்லிட்டாப்புல தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றத என்னாலே நம்ப முடில ஆமாம் நீங்களே நம்புறீங்களா இது தம்பி இதுக்கு முன்னாடி எதாவது படம் நடிச்சிருக்கேன் அண்ணாச்சி நீங்கள் தானே அண்ணாச்சு கற்றுக் கொடுத்தீங்க இவன் பாட்டம் எதாவது ஒன்று சொல்லி விட்டு பாதி அண்ணாச்சி ஆ அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது அப்படிங்கிறான் அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்களெல்லாம் வேறு மாதிரி எதாவது எழுதிட்டு போகிறாங்களா ஏன்னா நீங்கள் வேறு டயலாக் எவ்வளோ டைலாக் இருக்குது அதெல்லாம் கட் பண்ணிட்டு நீ அடிச்சோ தண்ணி வருமா அப்படின்னு வேற டைலாக் போட்டிருக்கீங்க ஆனால் எவ்வளவோ டைலாக்லாம் அந்த படத்தில் பேசியிருக்கேன் என்னடா செல்லக்கூடிய ஹாரி தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் முதல் படம் மட்டுமல்ல இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சிடு அதுக்கும் மேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பாக சரியா நம்ம தம்பிக்கு வாழ்த்துக்கள் அவள் அடுத்தபடியாக இயக்குனர் பகவதி பாலானே நிறைய உண்மைகள் இன்றைக்கி சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து டிராவல் பண்ணிகிட்டு இருக்குங்கிறது ரொம்ப அழகாக மக்களுக்கு எல்லா மக்களும் இந்த இந்த விஷயத்தை கேட்குறவங்க எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்துச்சு அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம் ஆமாம் ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும் அப்படின்றதில் மாற்றுக்கிறது இல்லை அதே போல் மேடையில் வேற்றிருக்கக்கூடிய தயாரிப்பாளர் வணக்கம் மேடம் வணக்கம் உங்களுக்கு என்ன மொதல் படம் அது அவங்களும் அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அதில் ஒரு ஹீரோயின்ங்களா

ஆமாம் அந்த பொண்ணு உண்மையில் நல்லா நடிச்சிருக்கேம்மா அந்த அந்த லாஸ்ட்டு சாங்கிலெலாம் பாப்பாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாப்பாவுடைய நடிப்பு நான் இன்னும் பாப்பா எனக்கு என் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் என்னுடைய பொண்ணாக நடிச்சிருக்கேன் அப்படியே இப்போ வந்து மேடைக்கு சொன்னபோது எனக்கு தெரியுது பாப்பாவுக்குடைய வாழ்த்துக்கள் அதே போல் இந்த இசையினுடைய இசை வழியினுடைய கதாநாயகன் அவர் அண்ணன் பேர் ஜான் பீட்டர் தானே ஆமாம் அவருக்கு ஒரு வாட்டி நல்லா கை நல்ல பெரிய எதிர்காலம் அண்ணனுக்கு இருக்குது ஏன்னா ரொம்ப அருமையாக இசையமைச்சிருக்கீங்க புதுசாக இருக்குது அதம் அது கண்டிப்பாக அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல் வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி அதில் அந்த படத்தில் ஒரு பெரிய ஜாம்பகான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்லை ஆமாம் செந்தில்லை அண்ணன் கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம் ஆமாம் அது வந்து ஏற்கனவே ஒரு படம் ரொம்ப அண்ணே சின்ன கரெக்டர் நானும் சின்ன கேரக்டர் தானே அண்ணன் நம்ம ரெண்டு மணத்தை வந்து பெருசாக போட்டிருக்காங்க அவரு யாரும் சேர்த்து இல்லைண்ணா சஸ்பெண்ட் சேர்த்து கொடுங்க வெளியே சொல்லுவாதீங்க இன்னும் சொல்லிடுமா சொல்லுமா சொல்லிட்டோமோ ஆமாம் அண்ணா அப்படியா காமெடியில் அண்ணா வில்லண்ணா சரி என்னத்தையோ சொல்லிட்டு பார்ப்பா ஆமாம் சொன்னார் பகுதி வர செஞ்சான் அவ்வளோதான் அது வில்லைண்ணா காமெடியாங்கிறதை நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துதான் தெரியும் ஆமாம் அண்ணன் முதல் முறையாக வில்லை நான் அறிமுகமாக வரீங்கன்னு நினைக்கிற ஆமாம் அங்கே போய்விடாங்கனே அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா நம்ம காமெடிகளே டெவலப்மெண்ட் போய்ட்டுருப்போமே நம்ம அண்ணன் அண்ணனை திரும்பவும் நாங்கள் எங்கள் எங்களுடைய குடும்பத்துக்கு கூப்பிடுறோம் அதனால் அண்ணன் அவர்கள் இந்த படத்தில் மட்டும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ விளையாடி நினைக்கிறேன் மறப்போம் பண்ணிப்போம் அடுத்த படத்தில் இருந்து அண்ணன் காமெடியிலே தருடைய பணிகளை தொடர வாழ்த்துகள் அப்புறம் அண்ணன் பேரரசரனை அண்ணன் அண்ணே வந்து நிறுத்துக்கிறேன் சரியா நம்ம அண்ணன் பேசினீங்கன்னா நாங்கள் எல்லாம் துப்பு துப்புன்னு ஓடிடுவோம் என்ன மணி உதவிகளாகிடுச்சு அதனால் நம்ம சிவசங்கோத்த சிவசம்போ திரைப்படம் நடித்த அதை வாழ்த்த வந்த இதில் கலந்துக்கிட்டேன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி இந்த படமும் கண்டிப்பாக அவர் பாலான சொன்ன மாதிரி பகவதி பாலா சார் சொன்ன மாதிரி அவர் கணக்கு கூட சொன்னார் அதே போல் இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதில் இயக்கிய பகவதி பாலா அவர்களுக்கும் இந்த இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் நன்றி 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 கெஸ்ட் எல்லாருக்கும் வந்து முதல்ல மிகப்பெரிய நன்றி சொல்றேன் ஏன்னா வந்திருக்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன படம் முதல்ல வந்து அறிமுகமாகி பண்றோம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஓகே நான் எல்லாரும் பத்தி தனித்தனியா பேசணும்னு நினைச்சேன் எனக்கே பசி வந்துருச்சு உங்களுக்கு எல்லாம் பசி வந்திருக்கும் அதனால ஷார்ட்டா சொல்லிடுறேன் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பற்றி சொன்னால் ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்குது ட்ரெய்லர் வந்து நீங்கள்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்கள் சார் வந்து கொஞ்சம் காமெடியாவும் அப்படி கொஞ்சம் கில்மாவாக கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்குது அந்த கதையை வந்து நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்த்தேன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க பட் நிறைய ரிலீஸ் ஆகாது ஆனால் இந்த படம் இந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த நட்ராஜ் சார் எங்கள் பகவதி பாலா சார் ரதி மேம் செல்வகுமார் சார் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சரி மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம் தேங்க்யூ